ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம நிறைய பேர் வாழ்க்கையில முன்னேறணும், மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாறுபாடும் இல்லை. ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நாம் எவ்வளவு பிரச்சனைகள்ல மாட்டினாலும் ஜெயிக்கணும், ஜெயிக்க முடியும். பொருளாதாரம், குடும்பம் என்பது எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்கு. கடமைகள் என்பது நாம் எல்லோருக்குமே இருக்கு. மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் கஷ்டமும் கவலையும் இல்லாத மனிதர்கள் இல்லை. எவ்வளவோ விஷயங்கள் நம்மை தாண்டி போனாலும், தடுக்க நினைத்தாலும் அதை தாண்டுவதும் சாதிப்பதும் நமது கடமையாக இருக்கிறது. நிறைய நம்ம நினைக்கலாம், வாழ்க்கையில என்னதை சாதிச்சிட்டோம், என்ன இந்த உலகத்துல பிறந்து நம்ம வந்து பெரிய சாதனைகள் பண்ணிட்டோம் அப்படின்லாம் நமக்கு தோணும். ஆனாலும் மறந்தும் இருந்து விடக்கூடாது. வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாத மனுஷனே இல்லைங்க. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இல்லாம யார் இருக்கா நீங்க நினைச்சு பாருங்க, யாருமே இல்லை. பிரச்சனைகளோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், பிரச்சனையோட தான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. பொருளாதாரமும் வாழ்க்கையும் சீர்கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்க மட்டும் இல்லை, நானும் கவனமா இருக்கேன். ஏன்னா இந்த உலகம் எதையோ ஒன்றை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு, அதில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்ட கேள்விகள் என்ன அப்படின்னா, பன்னிரெண்டு ராசியில பிறந்த எல்லாருக்குமே தோஷங்கள் இருக்கா, பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கா, அதை தாண்டி வருவதற்கான வாய்ப்பு யாருக்குமே இல்லையா, நிறைய கேட்குறாங்க. மனித பிறவி எடுத்ததே ஒவ்வொருத்தரும் ஒரு பிரச்சனைகளோட வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம், அதை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை தாண்டி போறதுக்கான வாய்ப்பு எங்க இருக்கிறதுன்னு கண்டுபிடிக்கத்தான் நம்ம காத்துட்டு இருக்கோம். எல்லார்ட்டையும் நான் கேட்கறது ஒன்றுதான், என்னைக்கு ஒரு குடும்பத்துல பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், வாழ ஆரம்பிச்சிட்டோமோ அன்னைக்கிலிருந்து யாருக்கெல்லாம் மனித நேயம் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் எல்லாரையும் மதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் மனிதர்களை மனிதர்களாக பார்க்கக்கூடிய குணம் இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் வெற்றியாளர்கள். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, குழந்தைகள், அது ஏன் குழந்தை உங்க குழந்தைன்னு இல்லை, எல்லா குழந்தைகள் மீதும் யார் அன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள். ஏன் சொல்றேன்னா, ஒரு ஜாதகத்துல குரு பகவான் கெட்டு போயிருந்தா அப்பா அம்மா ரெண்டு பேருமே சிறப்பு இல்லைன்னு அர்த்தம். அவர்களுடைய வாழ்க்கையே சிறப்பு இல்லைன்னு அர்த்தம். எப்படின்னு கேக்குறீங்களா? நாம் குருனா என்ன சொல்றோம்? குழந்தைக்கு காரகன், திருமணத்துக்கு காரகன் சொல்றோம். குழந்தை இல்லைன்னா தட்சிணாமூர்த்தியை போய் கும்பிடு, குரு பகவானை கும்பிடு, குழந்தை கிடைச்சிருன்னு சொல்றோம். குழந்தைக்கு மொத்தம் அந்த குருவுக்கு பதினாறு ஆண்டுகள், சூரியனுக்கு ஆறு ஆண்டுகள், சந்திரனுக்கு தசாபுத்தி பத்தாண்டுகள். அந்த பத்தையும் ஆறையும் கூட்டினா பதினாறு. அந்த பதினாறும் குருவுக்குள்ளதான் இருக்கு. ஆக ஒரு ஜாதகத்துல குரு கொட்டு போயிருந்தார்னா யார் ஜாதகமாக இருந்தாலும் அங்கே அப்பா அம்மாவுடைய வாழ்க்கை சிறப்பாக இல்லை. ஒன்று புரிஞ்சு பிரிஞ்சிருக்காங்க, அல்லது வாழலை, அல்லது குரு நீசமா இருக்கு, அப்பாவோ அம்மாவோ இல்லை, இப்படிப்பட்ட நிலைகள் கூட நிறைய ஜாதகத்துல இருக்கு. நாம இந்த நிலைமையில வாழ்ந்துட்டோம்னா ஜெயிச்சிட முடியும், தோத்துற மாட்டோம், வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் எதுக்கு அடிக்கடி சொல்றேன்னா, எப்போதுமே நீங்க அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் ஒரு குழந்தை மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா குருவோட பலம் இருக்கணும். குருதான் தங்கத்துக்கு காரகன், தனத்துக்கு காரகன் குரு. இந்த குரு பகவான் ஜாதகத்துல பலம் இழந்துட்டா தங்கமும் இல்லை, தனமும் இல்லை, திருமணம் இல்லை, குழந்தை இல்லைங்கிற விஷயம் வந்துடும். அப்ப இந்த குரு பலமாக இருக்கணும் அப்படின்னா நீங்க யாரெல்லாம் அப்பா அம்மாவை நன்றாக பார்த்து கொள்கிறீர்களோ அது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். நான் அடிக்கடி இந்த விஷயத்த சொல்லிட்டே இருப்பேன், உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு மனிதன் பிறந்து வளர்ந்து சம்பாதிக்கக்கூடிய தருணத்துக்கு வரும்போது முதல் கடமை அவனுக்கு தன்னை பெற்ற அப்பா அம்மாவை நன்றாக பார்த்து கொள்வது. இரண்டாவது கடமை அவனோடு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை பகைத்து கொள்ளாமல் நட்பாக இருந்து கொள்வது. மூன்றாவது நான் சொல்வது, அவனை நம்பி வந்த மனைவி அல்லது உன்னை நம்பி வந்த கணவன் அவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது.
நான்காவதாக நான் சொல்வது, நீங்கள் பெற்ற குழந்தைகள் மீது அன்பு செலுத்துவது. நீங்க எப்போதுமே பெற்ற குழந்தைகளை அன்பாக பார்த்துக்கிட்டா குருவோட பலன் கிடைச்சிருங்க. உங்க ஜாதகத்துல குரு கெட்டு போயிருந்தாலும் குழந்தைகளை நன்றாக பார்த்து கொண்டால் குரு பலம் பெறுவார். உங்களுடைய குழந்தையோ, அண்ணன் குழந்தையோ, தம்பி குழந்தையோ, தங்கச்சி குழந்தையோ, அக்கா குழந்தையோ, பக்கத்து வீட்டு குழந்தையோ, எதிர்த்த வீட்டு குழந்தையோ, குழந்தைகள் மீது பாசம் வைங்க. குருவோட பலம் உங்களுக்கு பல மடங்கு கிடைக்கும். குரு பலம் இல்லாத வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. பொருளாதாரத்திலையும் வாழ்க்கையிலையும் நம்ம எதிர்நீச்சல் போட்டு முன்னேறணும்னா குருவோட பலம் வேணும். குருதான் குழந்தை, அதை தான் நான் சொல்லுவேன் அடிக்கடி. அந்த குழந்தைக்குள்ளதான் அப்பா அம்மா இருக்காங்க. நிறைய விஷயங்களை நான் பேசும்போது சொல்லியிருக்கேன். குழந்தைகள் மீது நீங்கள் செலுத்தக்கூடிய அன்பு மட்டும்தான் உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல மேலே போகக்கூடிய வாய்ப்பை தரும். நிறைய அப்பாக்கள் அப்பாவை கண்டாலே பிள்ளைகள் பயந்து ஓடுதுன்னு சொல்றவங்களாம் என்கிட்ட இருக்காங்க. அது வேண்டாம். குழந்தைகள் அப்பாவை கண்டு பயந்து ஓடினால், அம்மாவை கண்டு பயந்து ஓடினால் அந்த குடும்பத்துல குரு பலம் இல்லை அப்படின்னு அர்த்தம். இந்த குழந்தைகள் தான் குலசாமி, குழந்தைகள் தான் குரு பகவான், பொன் பொருள் சேர்க்க. அப்ப நீங்க இந்த குழந்தைகளுடைய பலம் இல்லாத போது குடும்பத்தில் பொருளாதார பலம் இல்லாம போயிடும். அடிக்கடி சொல்லுவேன், நீங்க இதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, பொதுவா நான் சொல்ல வர்றது இதுதான். நீங்க செலுத்த வேண்டிய அன்பு இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. கவனமாகவும் நீங்க அதை கையாளணும். எனக்காக மட்டும் நான் சொல்லலை, பொதுவாகவே சொல்றேன். பொருளாதாரம் என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் அடிக்கடி சொல்றதுல ஒரு விஷயம் என்ன சொல்லுவேன்னா, பெரிய விஷயங்களை கூட நம்ம சொல்றதை விட நம்ம சொல்லிட்டு வரும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுத்து சொல்லும்போது நிறைய பேர் கூட அது பயமா தெரியலாம், அல்லது பாதகமாக கூட தெரியலாம். அதை எப்படி நான் சொல்றது கூட எனக்கு தெரியல. ஆனால் சில விஷயங்களை நான் சொல்லித்தான் ஆகணும். இப்போ எல்லா விஷயங்கள்லையும் நம்ம வந்து போராட்டங்களை சந்திக்கிறோம், அதை நம்ம மறுக்க முடியாது. குழந்தை பாக்கியம் என்பது தான் ஒரு மனிதனை அப்பாவாக்குகிறது. அப்பா மட்டுமல்ல, இவ இந்த உலக இந்த உலகத்துல இவர் இவர் பிறந்ததுக்கான அர்த்தத்தை சொல்லுது. அந்த பிறந்ததுக்கான அர்த்தத்தை சொல்லுது இல்லையா?
பெத்து எடுத்த ராணி மகராணி, இருந்து பெத்து எடுத்த ராணி மக.
அப்ப அந்த அர்த்தம் நமக்கு வேணும்ல.
அந்த அர்த்தத்தை நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய முக்கியமான விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப நான் வேண்டி கேட்டுக்கிறேன். அப்பா அம்மாவை நன்றாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுடைய பலம் நமக்கு கிடைச்சிடும். சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகங்கள். வாழ்க்கையில போராட்டம் என்பது நமக்கு இருக்காது. ஒன்னா. ரெண்டாவது, உடன் பிறந்தவங்களை நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தம்பியுடையான் படைக்கு அஞ்சான்னு சொன்னாங்க. அந்த பலம், எதையும் சந்திக்கக்கூடிய தைரியம், வீரியம், எடுத்ததில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை செவ்வாய் கொடுப்பார். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா, உங்களை நம்பி வந்த மனைவியை நன்றாக பார்த்து கொண்டால் சுக்கிரனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு பலமாக வேலை செய்யும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் பலமாக வேலை செய்தால் வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகத்துல எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. சிறப்பாக வாழ்ந்துட முடியும். ரெண்டாவது, நாம் பெற்ற குழந்தைகளை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குருவோட பலம் வந்துருச்சுன்னா வாழ்க்கையில பொருளாதார சிக்கல் இருக்காது. நம்ம வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். எங்கே போனாலும் எதை செய்தாலும் நம்ம ஜெயிச்சிட முடியும். அதுல பாதிப்புகள் இருக்காது. நான் இதை பல தடவை ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப புரிஞ்சுக்கணும். கேது பகவான் என்பவர் ஞானக்காரன், மோட்சக்காரன். நிறைய விஷயங்கள் நமக்கு சுட்டி காட்டுறதுக்காக வந்தவர் அவர். கேதுங்கிறது நமக்கு சில விஷயத்தை சொல்லிக் கொடுக்க வந்தவர். கேதுவோட நட்சத்திரத்துல கிரகங்கள் இருந்தால் அல்லது கேதுவோட நட்சத்திரத்துல பிறந்தா தெய்வ குற்றம் இருக்கு அப்படின்னு நம்ம அடிக்கடி இதை சொல்லிக்கிட்டே வருவோம். ஏதோ ஒரு தெய்வத்துக்கான நாம் செய்ய வேண்டிய கடமைகளை மறந்திருக்கோம் அல்லது விட்டு போச்சு, செய்யாம விட்டுருக்கோம், அந்த பிறவியை சுட்டி காட்டுறதுக்காக நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறதான் இந்த பிறவின்னு கூட நான் சொல்லுவேன் அடிக்கடி. இது இப்ப இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எனக்கு ரொம்ப தெளிவா தெரியும். ஜாதகத்தை பார்த்தோம்னா நம்ம புரிஞ்சுக்கணும். சுக்குடி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அந்த குடும்பத்துல கன்னி சாபம் இருக்கு அல்லது கன்னி தெய்வம் ஒண்ணு இருக்கு, மரணம் அடைந்த தெய்வம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கேதுவோட நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம், அது தெய்வ குற்றம்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வந்துடுறோம். சுக்குடி நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா கன்னி சாபம்னா இந்த சுக்குடி நட்சத்திரம் என்ன? பரணி பூரம் பூராடம். அதே மாதிரி சூரியன் சூரியன் நட்சத்திரம் என்ன? சூரிய நட்சத்திரத்தை பிறந்தோம் அப்படின்னா கிருத்திகை உத்திரம் உத்திராடம். இவங்க அந்த குடும்பத்துல குல தெய்வத்தினுடைய குறை அல்லது குழந்தைகளுக்கு ஏதோ செய்த பாவங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சந்திரனுடைய அது சூரியனுடைய நட்சத்திரம் என்ன? கிருத்திகை உத்திரம் உத்திராடம். இப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கணும். இப்போ சந்திர நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தா இந்த குடும்பத்துல குரு சாபம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இப்போ இதெல்லாம் நமக்கு அப்பப்போ கிடைக்கிற விஷயங்களை நம்ம அது அது அந்த வெறும் நட்சத்திரத்தை மட்டும் சொல்ல முடியாது. அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் நமக்கு அதை சொல்லும்.
அது மட்டும் இல்லாம செவ்வாய் நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்க. செவ்வாய் நட்சத்திரம்னா என்ன? மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். இப்போ இதுல பிறந்திருந்தா உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, உணவுப் பொருளை கலப்படம் பண்ணப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு கூட சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ராகு நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தா, ராகு நட்சத்திரம் என்ன? திருவாதிரை, சுவாதி, சதயம். அந்த குடும்பத்துல மூத்தவர்களை, தாத்தா பாட்டிகளை சரியாக மதிக்கல, அல்லது அவங்களை துன்பப்படுத்தியிருக்காங்க, கஷ்டப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களும் அதிலே சொல்லப்படுகிறது. பாருங்க, எவ்வளவு ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க இதுல. குருவோட நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தா, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அந்த குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம ஊருக்காக கணவன் மனைவி உழைத்தவங்களா இருப்பாங்க. ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துலையும், குழந்தைய ஒரு இடத்துலையும், பிள்ளைங்க ஒரு இடத்துலையும் இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட வம்சாவளியில பிறந்த இடத்துல தான் இந்த குழந்தைகள் வந்து பிறக்குது. அந்த அப்பா அம்மாவுடைய ஒற்றுமை இல்லாத குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. சனியோட நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி. தாய் தந்தையருக்கு அவங்க ஒழுங்கா சாப்பாடு கொடுக்கல, வயசானவங்களை மதிக்கல, சில குடும்பத்தை பிரிஞ்சு சன்னியாசிய போனவர் கூட அந்த குடும்பத்துல உண்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அல்லது குடும்பத்தையே விட்டுட்டு போய் வாழ்ந்தவங்களா இருப்பாங்க. புதன் நட்சத்திரத்துல, அதாவது பூசம், அனுசம், உத்திரட்டாதி, புதன் நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா அப்படின்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இப்ப இதுல ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா நோய்வாய்ப்பட்டவர்களை துன்புறுத்தி இருப்பார்கள், அல்லது குரு அல்லது ராஜ ரகசியங்களை வெளியிட்டிருப்பார்கள் என்று அர்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, போன ஜென்மத்துல இருக்கிற விஷயத்த அனுபவிக்க பிறந்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. யார? இந்த புத நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தா மருமகளை மாமியார் துன்பப்படுத்தியிருக்கலாம், நோய்வாய்ப்பட்டவர்களை துன்பப்படுத்தியிருக்கலாம், குரு அல்லது விஷயங்களை செஞ்சிருக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ இவ்வளவு விஷயங்கள்லாம் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம சொல்றாங்க இல்லையா? இப்போ இது இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து பேச முடியல, பேச பேச முடியல பாருங்க. அப்போது ஒரு மனிதனாக நீங்கள் பிறக்கிறோம் அப்படின்னா பிரச்சனைகள் நமக்கு இருக்குது அப்படின்னாலும் அதை கடந்து போகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, இதை அப்படியே விட்டுருவோம். இதெல்லாம் வந்து ஜாதக ரீதியாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை விட்டுருவோம். இப்போ நான் பொதுவாக சொல்ல வர்றது என்னன்னா, பனிரெண்டு ராசியும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், குடும்பத்தோடு இருக்கணும், பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்கணும், நமக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாது. இது நமக்கு முக்கியம்.
இதுக்கு என்ன காரணமாக இருக்கணும், எதை செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் வந்து புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நாம் எதை செய்தாலும் சரி, சரியாக செய்யணும் இல்லையா? நீங்கள் குழந்தைகள் குடும்பத்தோடு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போகிறத கரெக்டாக பண்ணணும். இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றதை மறக்காமல் பண்ணணும். சார், எனக்கு குலதெய்வமே தெரியாது, எங்கள் அப்பா அம்மா இஷ்ட தெய்வத்தை முருகனை கும்பிட்றாங்க அல்லது பெருமாளை கும்பிட்றாங்க, நாங்கள் குலதெய்வத்துக்கு போனதில்லை, எங்களுக்கு சாமி தெரியாது. பரவாயில்ல, இஷ்ட தெய்வம்னு சொல்லி எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்றீங்களோ அதை கண்டினியூவாக கும்பிட்டுக்கிட்டே வாங்க. உங்கள் பக்கத்திலேயே முனியப்ப சாமி, கருப்பணசாமி, காளின்னு ஏதாவது தெய்வத்தை உங்களுடைய முன்னோர்கள் கும்பிட்டுருப்பாங்க. அந்த தெய்வத்துக்காவது வருடத்துக்கு ஒரு முறை பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. இதுவும் உங்களை, உங்கள் வாழ்க்கையை, உங்களுடைய தரத்தை உயர்த்தும். சாதாரண விஷயமா தெரியும், ஆனால் உங்களை பொருளாதாரத்தில் மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும். சார், நான் பெரிய தான தர்மங்களை என்னால் பண்ண முடியாது. பெரிய ஆளுங்க, பணக்காரங்க பெருசாக பண்ணுறாங்க, அவங்க பண்ணுற ரேஞ்சுக்கு என்னாலெல்லாம் எங்கேயும் போய் பெரிய லெவலில் தான தர்மம் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பீங்க இல்லையா? ஒன்றுமே வேண்டாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு கைப்பிடி பச்சரிசி அல்லது பச்சரிசி மாவு அதை எடுத்து அதில் சீனியவோ வெல்லமோ கலந்து எறும்புகளுக்கு போடுங்க. ஆயிரம் எறும்புகள் அந்த ஆயிரம் அரிசிகளை எடுத்தாலும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணக்கூடிய புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால தான தர்மம் பண்ண புண்ணியத்தையும் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் குடும்பம், உங்களுடைய வாரிசுகள் பொருளாதாரத்தில் கஷ்டப்படாது, ஆயுள் பங்கம் வராது. இதெல்லாம் நம்ம சிம்பிளாக நமக்காக நாமே தேர்ந்தெடுத்து செய்யக்கூடிய விஷயங்களை தவிர பயப்படக்கூடிய விஷயங்கள் ஒன்றும் இல்லை. இன்னும் ஒரு படி மேலே போகிறோம். நிறைய பொருளாதார கஷ்டம், குடும்ப கஷ்டம், ஏழரை சனி, எட்டாம் இடத்து சனி, அஷ்டம சனின்னு எல்லாரும் பயமுறுத்துறாங்க. எதை எடுத்தாலும் எனக்கு சோர்வாகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாகவும் எனக்கு தெரியல. ஏதோ ஒரு தடை பண்ணது மாதிரி இருக்கு, கட்டு போட்ட மாதிரி இருக்கு. தடையை உடைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா? எனக்கு யாரோ என்னமோ செஞ்சிட்ட மாதிரி இருக்கு.
இதுலேருந்து என்னால் வெளிவர முடியலை. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை, சனிக்கிழமை காலையில் அதிகாலையில் எந்திரிக்கணும். ஒரு தேங்காய் எடுத்துக்கணும், குளிச்சிடணும். ஆறு மணிக்கு ஷார்ப்பாக பிள்ளையார் கோயில் நிற்கணும். அது அரச மரம் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த கோவிலை பதினாறு முறை வலம் வாருங்கள். சுற்றிட்டு ஒரு சூடத்தை பொருத்திட்டு விநாயகர்கிட்ட நல்லா வேண்டிட்டு ஒரு தேங்காயை சதுர தேங்காய் அடிச்சிருங்க. இதை தொடர்ந்து எட்டு சனிக்கிழமை பண்ணுங்க. எவ்வளவு பெரிய தோஷமும் எவ்வளவு பெரிய கட்டும் உடஞ்சி தூள் தூளாக போயிடும் இல்லையா? இது ரொம்ப முக்கியம், ரொம்ப கவனம், ரொம்ப தெளிவு. இதை பண்ணிட்டீங்கனாலும் வாழ்க்கையில் உங்களால் ஜெயிச்சிட முடியும், பொருளாதாரத்திலையும் பெரிய அளவுக்கு வந்துட முடியும். அடுத்து நான் ஒரு சொல்ல போகிற விஷயம், சார் என் குலசாமியவே கட்டிட்டாங்க சார், குலசாமியே வரல சார், என் வீட்டுக்குள்ளே போக முடியலை, வீட்டுக்குள்ளே போனால் சண்டை வருது, என்னமோ செஞ்சது மாதிரியே தோணுது ஐயா, இதுக்கு ஏதாவது மாற்று வழி இருக்கா? நான் அதுலேருந்து தப்பிச்சு வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு சொல்லுவீங்களா? நான் இந்த கண்டத்தை தாண்டறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இது எல்லாரும் கேட்பீங்க. குலசாமியை கட்டுவது என்பதும் நம் குலத்தில் பிரச்சனை இருக்கு என்பதும் நமது வீட்டிலோ வீட்டு வாசலிலோ ஏதோ தீட்டுப்பட்டு இருக்கிறது, அதை தீட்டும்பாங்க. ஏன் அப்படி? ஆகாத பொருள்கள் ஏதோ அங்கே இருக்கு, தேவையற்ற பொருள் யாரோ அங்கே போட்டிருக்காங்க, அதனால தெய்வம் உள்ள வரல, நமக்கான எந்த விஷயமும் நடக்கலை. இதுக்குத்தான் நம்முடைய முன்னோர்கள் முன்னாடி வீடு சுத்தம் பண்ற பழக்கம் வச்சுருந்தாங்க. திருவிழா காலங்களில் தான் அதை எல்லாத்தையும் எடுத்து யாராவது நமக்கு வேண்டாதவங்க கூட ஏதாவது ஒரு பொருளை தூக்கி உள்ளே போட்டிருந்தா கூட நாம் ரொம்ப கஷ்டப்படுவோம் இல்லையா? அப்போ சுத்தப்படுத்தும் போது அள்ளி குப்பையில் போட்டுருவோம், தொடச்சிருவோம், மொழியிடுவோம், மாறிடுவோம். இதை இப்போ செய்வதற்கு எல்லாருக்காவது காரணம் இருக்கான்னா முடியல. சோபா போட்டிருக்கோம், கட்டில் போட்டிருக்கோம், எப்போ சோபாவை தூக்கி இழுத்து கூட்டுறாங்கன்னு தெரியல. ரொம்ப பேர் சும்மா லேசாக அப்படியே அப்படி மோப் போகிற மாதிரி அப்படியே மோப் போட்டு சோபா அங்கனே தான் இருக்கும், கட்டில் அங்கனே தான் இருக்கும். அதை கிளப்பி சுத்தம் பண்ணி கூட்டணும் அப்பப்போ. யாராவது பிடிக்காதவர்கள், நமக்கு ஆகாதவர்கள் ஒரு பொருள் அந்த சோபாவுக்கு கீழே போட்டு போயிட்டா கூட அது கடந்து நமக்கு வேலை செய்யும், நம்முடைய வளர்ச்சியை தடுக்கும். தேவையற்ற பொருள் போய் தெரியாமல் இங்கே கிடந்தாலும் கூட வளர்ச்சியை தடுக்கும்.
அப்பப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை எடுத்து சுத்தம் பண்ணி கூட்டி எடுக்கணும். இதை நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளோ குலசாமியை கட்டுற விஷயங்களோ மாறும். இதில் சார், நான் ஒரு பெரிய அலுவலகம் வச்சுருக்கேன், கடை வச்சுருக்கேன். அந்த கடையில் வியாபாரம் ரொம்ப மந்தமாக இருக்குது, சோர்வாக இருக்குது, என்ன காரணம்னு புரியலை சொல்கிறீங்கல்ல. இப்படி சொல்கிறவங்க ரொம்ப பேரை பார்த்துருக்கேன். வெள்ளை கடுகை வாங்கி சனிக்கிழமை கடை முழுவதும் தூவி விட்டுருங்க. மறுநாள் கூட்டி அள்ளுங்க. அந்த கடையில் அஞ்சு இடத்துல எலுமிச்சம்பழம் வைங்க, நறுக்கி உப்பு வச்சு வச்சுருங்க. மறுநாள் கூட்டி அள்ளி கொண்டு போய் தண்ணிக்குள்ள போட்டுருங்க. டோட்டலாக நம்முடைய கடையில் பொருளாதார சோம்பலை ஏற்படுத்துறது, வியாபாரம் இல்லாதது மாறிடும். ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போயிட முடியும். அதை ஈர்க்கும் சக்தி உண்டு. கடை முழுவதும் இந்த தென்கடுகை தூவிட்டு எலுமிச்சம்பழத்தை இப்படி ஊறுகாய்க்கு இருக்கிற மாதிரி நறுக்கணும். இப்படி ஒரு வெட்டு, இப்படி ஒரு வெட்டு, நாலாக பொளந்து அப்படியே அதுக்குள்ளே உப்பு வச்சு அப்படியே அஞ்சு இடத்துல வைக்கணும். நாலு மூலையில் நாலு வைக்கிங்க, நடு சென்டரில் ஒன்று வைங்க. சூப்பராக வேலை செய்யும். சனிக்கிழமை வச்சுட்டு காலைல ஞாயிற்றுக்கிழமை எடுத்து கொண்டு தண்ணியில் போட்டுருங்க, அதை நெருப்பு வச்சு எரிச்சு விட்ருங்க. இந்த சோம்பல்தனமான விஷயம் அழிஞ்சு போயிடும். கடையில் வியாபாரம் சூப்பராக இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு ராஜா. கவனமாக நம்ம தான் பார்த்துக்கணும். இதில் கடந்து போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. சார், எனக்கு வந்து ஏதோ யாரோ செஞ்சிட்ட மாதிரி இருக்கு, அடுத்த காலகட்டத்தை நோக்கி நான் பயணிக்கிறதுக்கு வழியே தெரியலை, ஒரு இடத்த வாங்க முடியல, ஒரு இடத்த விற்க முடியல, ஒரு விஷயத்த பண்ண முடியல, என்ன பண்ண போறேன்னே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. உனக்கு யார் செய்வன செஞ்சாலும் சரி, அப்படியே கட்டி போட்டிருந்தாலும் சரி, நம்மளை அடுத்த கட்டத்துக்கு போக விடாமல் தடுத்தாலும் சரி, இதற்கான விஷயம்தான் இது. உங்களை செய்வனை செஞ்சு கட்டு போட்ட மாதிரி கட்டி போட்டிருந்தாலும் சரிதான், சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு மணிக்குள்ள ஒரு இரும்பு சட்டியை எடுத்து அதில் நல்லெண்ணெய் நூறு மில்லி, விளக்கெண்ணெய் நூறு மில்லி, நெய் நூறு மில்லியை ஊற்றி கருப்பு சிகப்பு வெள்ளை நூலில் திரி போட்டு காலையில் ஆறு டு ஏழு மணிக்குள்ளே அந்த சனி ஓரையில் விளக்கேற்றி உங்கள் எல்லார் தலையும் சுற்றி வீட்டு வாசலையும் சுற்றி வீட்டுக்குள்ளேயே வச்சுருங்க. மேற்கு திசையில் அது வாடு கணக்கு ஃபுல்லாக எரியட்டும். சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு மேலே எடுத்து அந்த விளக்கை அமர்த்தி கொண்டு போய் தண்ணியில் போட்டுருங்க. எவ்வளவு பெரிய தேவையற்ற நெகட்டிவான தீய சக்தியில் இருந்தாலும் அதை அப்படியே பிடிச்சி இழுத்து எரிச்சிடும்.
நம்மளுடைய தடை தடங்கள் எல்லாம் தாமதமெல்லாம் மாறிடும். சிறப்பான விஷயங்கள் கிடைச்சிடும். பொருளாதாரத்திலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி உயர்ந்த இடத்துக்கு போயிட முடியும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு. சார் குழந்தை பாக்கியம் இல்லை சார். குழந்தை பாக்கியங்கிறதுக்கு மட்டும்தான் நான் அடிக்கடி சொல்றது உண்டு, குழந்தையும் குலசாமியும் ஒன்று. குலதெய்வத்தினுடைய துணை இல்லாமல் குழந்தை கிடைக்காது. அப்போ இந்த குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும்தான் நான் சொல்லுவேன், ரெண்டு ஜாதகத்தையும் இங்கே அனுப்புங்க அப்படின்னு. ரெண்டு ஜாதகத்தையும் ஆய்வு செய்து பார்த்தால் மட்டும்தான் அதை என்ன செய்யலாங்கிற விஷயமே நமக்கு கிடைக்கும். ரெண்டு ஜாதகத்தையும் ஆய்வு செய்யாமல் எந்த முடிவுக்கும் நம்ம வர முடியாது. இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பிறந்துடும். ஐயாயிரம் பேருக்கு மேலே குழந்தை பிறந்திருக்கு. அது வந்து சின்ன மருந்து மாத்திரை சொல்ல முடியாது. குழந்தைக்கு காரக கிரகம் செவ்வாய். முருகனை போய் கும்பிடணும், தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணணும், குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அதற்கு முன்னாடி ரெண்டு ஜாதகத்திலையும் குழந்தை பாக்கியத்துக்கு தடை ஏற்படுத்திய கிரகம் எது, இதற்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான பரிகாரம் பண்ணோம்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். எண்ணற்ற பேருக்கு, ஆயிரக்கணக்கான பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அது மாதிரி திருமணமே ஆகலை, பொருளாதாரத்தில் நிறைய தடை. ஒரு பையனுக்கு முப்பத்தெட்டு நாற்பது வயசுக்கு திருமணம் ஆகலை. அந்த பையன் சொல்லுவான், சார் இவங்கள்ட்ட வந்து பார்த்தவனுக்கு அப்புறம் திருமணம் ஆயிடுச்சு, எனக்கு திருமணம் ஆகலையே, நீ எப்போ என்னை வந்து பார்த்த? இப்போ தான் சார் வந்திருக்கேன். அந்த பையன் சொல்லித்தான் வந்தேன். பார்த்தா அந்த பையனுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு. அவன் அப்படியே மிரள்றான், நீ திருமணமே ஆகாது அப்படின்னு. எட்டு வாரம் அவனுக்கு இருந்த பிரச்சனை அதுதான். எட்டு வாரம் ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு போய் தொடர்ச்சியாக பிள்ளையர்களுக்கு கூட உனக்கு பொண்ணு வரும், கல்யாணம் முடிஞ்சிடும். அதை உடச்சதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அவன் ஆச்சரியமாக சொல்கிறான், இவ்வளவு கழிச்சு இவ்வளவு பரிகாரம் பண்ணி நடக்காத விஷயம் நடந்துருச்சே. காரணம் அந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் இருந்திருக்கு, அதை கண்டுபிடிக்கல யாரும். இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தில் நம்ம பெரிய ஆளாக போகணும், பெரிய லெவலுக்கு வரணுங்கிறதுல பல பிரச்சனைகள் இருக்கும். ஜாதகங்களை நாம் தெளிவாக ஆய்வு செய்கிற போது தான் அந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில பொன் பொருள் ஆரோக்கியத்தோடு நம்ம வாழணும்னா நம்மளுடைய வாழ்க்கையுடைய கட்டமைப்பையும் சரியாக வச்சுக்கணும். தன் குடும்பத்தை சரியாக வச்சுக்காம அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு போய் உன் குடும்பம் வீணாக போயிட்டா நாளைக்கு நம்மளை பார்த்து ஒருத்தன் சொல்லுவான், அவன் குடும்பமே நல்லா இல்லை, இவன் என்ன அடுத்தவனுக்கு சொல்கிறது நம்மளை பார்த்து சொல்லக்கூடிய வாய்ப்பு வரும். அந்த நிலைமைக்கு நம்ம போயிடாமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது, நம்ம வாழ்க்கைக்கு நல்லது. நான் இதை பல தடவை சொல்லுவேன். குடும்பம் என்பது ஒரு வகையில் மட்டும் இல்லை, எல்லா வகையிலையும் நமக்கு பிரச்சனைகளை தரக்கூடிய அமைப்பை கொடுத்துருது. இதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும், வாழ்வாதாரத்தில் ஜெயிச்சிட முடியும், பொருளாதாரத்தில் ஜெயிச்சிட முடியும், பெரிய ஆளாக அந்த உலகத்தில் நீங்கள் வந்துட முடியும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க.
ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழு நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.